சித்ரா பௌர்ணமியையொட்டி ஓலைக்கொண்ட அய்யனார் கோவில் காவடி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சிறுமங்கலம் கிராமத்தில் பழமையான ஓலைக்கொண்ட அய்யனார் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தன்று நடைபெறும் காவடி திருவிழா பிரசித்தி பெற்ற விழாக்களில் ஒன்றாகும். அந்த வகையில் இந்த ஆண்டு இத்திருவிழா சிறுமங்கலம் சாவடி குளக்கரையிலிருந்து பக்தர்கள் பால்குடம், செடில் காவடி, அலகு காவடி எடுத்து கிராமத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக சென்றனர். நிறைவாக ஓலைக்கொண்ட அய்யனார் கோவிலை காவடிகள் சென்றடைந்தது. அங்கு அய்யனாருக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் சிறுமங்கலம், காரிக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.